நேற்று முதல்வர் பேசிய நிலையில் இன்று கூட்டணியில் விழுந்த ஆப்பு, யூ டர்ன் அடித்த திருமா, ஒட்டுண்ணி செய்த சம்பவம் மொத்தமும் காலி. பிப்ரவரி 28ஆம் தேதி சென்னை கொட்டிவாக்கத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் மத்தியில் பேசிய ஸ்டாலின், திமுக கூட்டணியில் கருத்து மோதல்கள் இருக்கலாம், ஆனால் கருத்தியல் ரீதியாக கூட்டணியில் நாங்கள் வலுவாக இருக்கிறோம் என்று தெரிவித்தார். ஸ்டாலின் இப்படி பேசிய அடுத்த நாளே vck கட்சி கொடியை பொது இடங்களில் ஏற்ற முடியவில்லை என்று அக்கட்சியின் தலைவர் thirumavalavan தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். சென்னையில் நேற்று நடைபெற்ற தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல் திட்டம் சட்டம் வலுப்படுத்துதல் சமூக அமைப்புகள் மாநாட்டில் thirumavalavan கலந்து கொண்டார். மேடையில் தொல் thirumavalavan கூறியதாவது: சட்டமன்றத்தில் நமது பிரதிநிதித்துவம் அதிகரிக்கணும், நாடாளுமன்றத்தில் நமது பிரதிநிதித்துவம் கூடணும். அப்போதுதான் கவனிக்கப்படும், பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். அரசியல் ரீதியாக நாம் வலிமை பெறப்போகும் போதுதான் அதிகார வர்க்கத்தை நாம் செயல்பட வைக்க முடியும். இன்றைக்கு 4 எம்எல்ஏக்கள் வைத்திருக்கிறோம், 2 எம்பிக்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் இன்னமும் கொடியேற்றுவதில் பிரச்சனை இருக்கு. அவ்வளவு எளிதாக நம்மால் ஒரு இடத்தில் போய் கொடியேற்ற முடியவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்றும் போதுதான் அதிகாரிகள் சட்டத்தை பேசுவார்கள், பெர்மிஷன் வாங்குனீங்களா என்று. ஆனா இத வேற எந்த இடத்திலையும் போய் கேட்க மாட்டாங்க. பேனர் வைத்தால் உடனே அதை கழற்றி விடுவார்கள். ஏனென்றால் நாம் அரசியல் ரீதியாக இன்னும் வலிமை பெற தேவை இருக்கிறது. இது போதாது என்ற போதாதையை காட்டுகிறது. அந்த வலிமையை நாம் பெற்றால்தான் இவற்றை எல்லாம் நாம் பெற முடியும். புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டமே இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை என்பதே கசப்பான உண்மை. நாம் இந்த சட்டத்தை பற்றி பேசுகிறோம். அம்பேத்கர் சொன்ன சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டாலே இந்தியா இந்நேரம் சமத்துவமுள்ள தேசமாக எப்போதோ பரிணாமம் அடைந்திருக்கும். ஆனால் அதுவே இன்னும் முழுமையாக நடைமுறைக்கு வரவில்லை. தேர்தல் களத்தில், அரசியல் களத்தில் மட்டும்தான் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் சமூக களத்தில், பண்பாடு களத்தில் அரசியலமைப்பு சட்டம் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. சனாதன தர்மம்தான், வர்ணாசிரம தர்மம்தான் இன்னும் நடைமுறையில் இருக்கிறது என்று thirumavalavan கூறினார். அது மட்டுமல்லாமல் சூரிய கட்சிக்கு நெருக்கமாக இருந்த இஸ்லாமிய கட்சி ஒன்று தற்போது இலை கட்சியுடன் நெருக்கமாக இருக்கிறது. இந்த நிலையில் தென்கோடி மாவட்டத்தில் அக்கட்சியின் மாநாடு ஒன்று சமீபத்தில் நடைபெற்றது. அந்த மாநாட்டில் சூரிய கட்சியுடன் கூட்டணியில் இருக்கும் விடுதலை கட்சியின் சீனியர் நிர்வாகி ஒருவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதனையடுத்து நம்முடன் கூட்டணியில் இருந்து கொண்டு இலை கட்சிக்கு ஆதரவாக செயல்படும் கட்சியின் மாநாட்டில் கலந்து கொள்வது சரியல்ல.
கூட்டணிக்குள் குழப்பத்தை உருவாக்க முயற்சி செய்கிறது ஃப்ரீடம் கட்சி. இதை தலைமை கவனத்தில் கொள்ள வேண்டும் என தென் மாவட்ட சூரிய கட்சியின் நிர்வாகிகள் தலைமைக்கு புகார்களை அனுப்பியிருக்கிறார்களா? இந்த நிலையில் கூட்டணியில்தான் இருப்போம் என திருமா கூறினாலும் கூடவே இருந்து மொத்த சம்பவமும் பண்ண தயாராகி வருகிறார் என திமுக தரப்பில் கூறியிருக்கிறார்கள். திருமாவை திமுகவினரே ஒட்டுண்ணி என விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.